தற்போதைய அண்மை செய்தி, திமுகவுக்கு பயம் வந்துவிட்டதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சித்திருக்கிறார். முதலமைச்சர் mk stalin பங்கேற்ற நிகழ்ச்சியில் கருப்பு துப்பட்டாவுக்கு தடை விதிக்கப்பட்டிருப்பதன் மூலம் இதற்கு அண்ணாமலை கண்டனம் தெரிவித்திருக்கிறார். திமுகவுக்கு பயம் வந்துவிட்டதாக அண்ணாமலை விமர்சித்திருக்கிறார். அண்மை தகவலாக அதனை நாம் பார்த்து வருகிறோம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட அந்த சம்பவம் பூதாகரமாக வெடித்துள்ள நிலையில் முதலமைச்சர் mk stalin பங்கேற்ற நிகழ்ச்சியில் கல்லூரி மாணவிகள் கலந்து கொள்ளும் போது கருப்பு துப்பட்டா அணிந்து வர தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்ற நிகழ்ச்சியில் மாணவிகள் கருப்பு துப்பட்டா அணிய தடை விதிக்கப்பட்டதற்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இதன் மூலம் திமுகவுக்கு பயம் வந்துவிட்டதாக அண்ணாமலை விமர்சித்திருக்கிறார். இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் லாவண்யா இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் லாவண்யா, முதலமைச்சர் பங்கேற்ற நிகழ்ச்சியில் கருப்பு துப்பட்டாவுக்கு தடை விதிக்கப்பட்டிருப்பதற்கு பாஜக மாநில தலைவர் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். சென்னை எழும்பூர் அருங்காட்சியகத்தில் சிந்துவெளி பண்பாட்டு கண்டுபிடிப்பின் நூற்றாண்டு நிறைவு பன்னாட்டு கருத்தரங்கை தமிழக முதலமைச்சர் இன்று தொடங்கி வைத்தார். அந்த நிகழ்ச்சியில்தான் கலந்து கொண்ட மாணவிகளினுடைய துப்பட்டாவை அந்த நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்னரே வாங்கி வைத்தனர். பின்னர் நிகழ்ச்சி முடிந்த பின்னரே அவர்களுக்கு துப்பட்டாக்கள் ஒப்படைக்கப்பட்டது. நீட் நுழைவுத் தேர்வு சமயத்தில் துப்பட்டா அணிந்து தேர்வு எழுத அனுமதி இல்லை என்ற ஒரு செய்தி வந்த பொழுது திமுகவினுடைய தலைவராக இருந்த mk stalin அதற்கு பல்வேறு கண்டனங்களை தெரிவித்தார். அப்பொழுது அவர் கண்டனங்களை தெரிவித்த அவர் இப்பொழுது தன்னுடைய ஆட்சியில் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என பல்வேறு தரப்பினரும் கேள்வி எழுப்பி உள்ளனர். அவர் கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சியிலேயே பெண்களினுடைய அந்த துப்பட்டாவை வாங்கி வைக்கும் அளவிற்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது என்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியையும் அதிர்வலையையும் ஏற்படுத்தி இருக்கிறது. சுயமரியாதை, சமூக நீதி, சம உரிமை, உடை, உணவு ஆகியவற்றில் சுதந்திரம் தேவை என மேடை போட்டு பேசும் திமுக மக்களுக்கு அந்த அடிப்படை உரிமைகளை எல்லாம் வழங்குகிறதா என்ற மிகப்பெரிய ஒரு கேள்வியானது எழுப்பப்பட்டிருக்கிறது. இது பல்வேறு தரப்பு மக்களிடையுமே பேசுபொருளாக ஆகியிருக்கக்கூடிய ஒரு நிலையில் பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை தற்பொழுது தன்னுடைய எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவினை வெளியிட்டிருக்கிறார். அதாவது இப்படி மாணவிகளினுடைய துப்பட்டாவை வாங்கி வைப்பது என்பது சரியான ஒரு செயல் அல்ல. பயந்து விட்டீர்கள், உங்களுடைய அந்த போக்கு என்பது, உங்களுடைய அரசியல் போக்கு என்பது ஒரு மிகப்பெரிய எதேச்சதிகாரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதனை அவர் தெரிவித்திருக்கிறார். கருப்பு என்ற ஒரு நிறத்தை பார்த்து பயந்த ஒரு திமுக அரசாகத்தான் இது இருக்கிறது என்று பல்வேறு தரப்பினரும் தங்களுடைய அந்த வாதத்தை எடுத்து வைக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக திமுகவினுடைய காலங்களை எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் அடுத்தடுத்ததாக அவர்களுக்கு சர்ச்சை நிறைந்த ஒரு ஆட்சியாகத்தான் அவர்கள் இருக்கிறார்கள். படிப்படியாக திமுகவின் மீது மக்கள் தங்களினுடைய நம்பிக்கையை இழந்து வருகிறார்கள் என்பது தான் கள யதார்த்தமாக இருக்கிறது. வினோத்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி லாவண்யா.